எப்போவுமே பீட்ரூட் வாங்கினா ஒரே மாதிரி பொரியலாக செஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கவும் செய்யும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இதுக்காக நம்ம இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய பீட்ரூட் எடுத்துக்கலாம். பீட்ரூட்டு மேலே இருக்கக்கூடிய தோலை மட்டும் நம்ம இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். வீட்டில் பீட்ரூட் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப திரும்ப செய்வீங்க. ஏன்னா உங்களுக்கே டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சி போயிடும், செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இதே போல் சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பீட்ரூட்டே பிடிக்காதவங்களுக்கும் இந்த ஸ்டைலில் செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பீட்ரூட் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போது தண்ணி நல்லா சூடாகட்டும். ஏற்கனவே நம்ம பீட்ரூட்டை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் இந்த தண்ணியில் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை கொதிக்க வச்சுக்கோங்க. பீட்ரூட் நல்லா கொதிக்கும் போது இந்த மாதிரி நொர நொறையாக வர ஆரம்பிச்சிடும். இந்த டைமில் நம்ம இதை மூடி போட்டு விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு திறக்காதீங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பீட்ரூட் நல்லா வெந்து இருக்கும். அதே சமயத்தில் அதில் இருக்கக்கூடிய அந்த கலர் எல்லாமே தண்ணியிலையும் இறங்கியிருக்கும். பாருங்கள், பீட்ரூட் நல்லா சூப்பராக வெந்து இருக்கு. இப்போ இதை அப்படியே கீழே தூக்கி வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா இந்த தண்ணியை தனியாக வடித்து எடுத்துக்கலாம். அந்த பீட்ரூட்டை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். ரெண்டுமே நமக்கு யூஸ் ஆகும். அதனால் எதையுமே நம்ம தூர போடக்கூடாது. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவுலேயும் இதை செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி கோதுமை மாவில் தான் அதை செய்ய போகிறேன். இப்போ நம்ம ஏற்கனவே வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம இதில் அப்படியே ஊற்றிக்கலாம். எல்லா தண்ணியும் நான் அப்படியே ஒரேடியாக சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வேக வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றும் போதே நான் 2 டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக நம்ம மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த பீட்ரூட் தண்ணியை ஊற்றும் போதே கொஞ்சம் வெத வெதப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி நம்ம பிசைஞ்சு எடுத்தோம்னா மாவு ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போ பாருங்கள், மாவை நம்ம நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுருக்கிறோம். மாவு பிசைஞ்சிட்டு கடைசியாக ஒரு ஸ்பூனுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மாவை நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். இதை நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். ஏற்கனவே நம்ம பீட்ரூட்டை நல்லா வேக வச்சு வச்சுருந்தோம். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இந்த பீட்ரூட் இப்போ நல்லா ஆறி போயிடுச்சு. இதை நம்ம மிக்ஸி ஜாரில் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி ஒரு சின்ன துண்டளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ நம்ம அரைச்ச இந்த பீட்ரூட் விழுது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் நம்ம அப்படியே கொட்டிக்கலாம். ஏற்கனவே இந்த பீட்ரூட் நல்லா வெந்திருக்கும், அதனால் அரைக்கிறதுக்கு கஷ்டமும் இருக்காது. நல்லா பேஸ்ட்டாகவும் அரைஞ்சு கிடைக்கும். இதில் தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருந்தேன். 2 கைப்பிடி அளவுக்கு நறுக்கி வச்ச வெங்காயம். இப்போ கடைசியாக நம்ம கொஞ்சமாக பன்னீர் சேர்த்துக்கலாம். பன்னீர் இருந்தால் சேர்த்துக்கோங்க, பன்னீர் இல்லைன்னா நீங்கள் பன்னீரை அப்படியே ஸ்கிப் பண்ணி விட்டுட்டு வெறும் வெங்காயத்தை மட்டும் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இன்றைக்கி நான் பன்னீர் சேர்த்துக்கிட்டதால் வெங்காயம் கம்மியாக சேர்த்துருக்கிறேன். பன்னீர் சேர்க்கலைன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ எல்லாத்தையும் இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்படி மிக்ஸ் பண்ணும்போது கரெக்டான அளவு உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம மாவு பிசைஞ்சு வச்சுருந்தோம். மாவு நல்லா சாஃப்டாக ஊறி போயிருக்கு. 10 நிமிஷத்துக்கு நான் அப்படியே விட்டு வச்சுருந்தேன். மாவை பிசையும் போதும் நான் ஊற்றிருக்கக்கூடிய அந்த பீட்ரூட் தண்ணியும் நல்லா வெத வெதப்பாக இருந்தது. நம்ம எடுத்திருக்கக்கூடிய மாவில் ஒரு கால்வாசி மட்டும் பிச்சு எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி மூணாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ அதில் ஒரு பீஸ் மட்டும் இந்த மாதிரி கையில் பிச்சு எடுத்துக்கலாம். இதை நம்ம உருண்டையாக உருட்டிட்டு இதில் கொஞ்சமாக மாவு போட்டு விட்டுக்கலாம். இது ஒட்டாமல் வரணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக கோதுமை மாவு போட்டுட்டு நம்ம இதே போல் தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். சப்பாத்திக்கு நம்ம எப்படி தேய்ச்சி எடுப்போமோ அதே மாதிரியே நம்ம தேய்ச்சி எடுக்கலாம். ரொம்ப மெலுசாகவும் தேய்க்க வேண்டாம், அதுக்காக ரொம்ப கெட்டியாகவும் நம்ம இதை தேய்ச்சிடக்கூடாது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு திருப்பி போட்டு நம்ம இதே போல் இதை தேய்ச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், நல்லா நம்ம பரத்தி எடுத்துட்டோம். இதில் நல்லா பரத்தி முடித்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக எண்ணெயோ அல்லது நெய்யோ சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இந்த நெய் சேர்த்துக்கிறது ஆப்ஷனல் தான். ஏன்னா நம்ம மாவு பிசையும் போதே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருந்தோம். அதனால் இந்த டைமில் நீங்கள் நெய் சேர்த்துக்கிறது ஆப்ஷனல் தான். நான் கொஞ்சமாக இதில் அப்ளை பண்ணி விட்டுக்கிட்டேன். நம்ம ஏற்கனவே ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த பீட்ரூட்டை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த விழுது தான். இப்போது நம்ம இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டஃபிங் கொஞ்சம் அதிகமாகவே வச்சு விட்டுக்கோங்க. ஸ்டஃபிங் நம்ம எவ்வளோ தூரம் வைக்கிறோமோ அவ்வளோ தூரம் நமக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. அதனால தான் நம்ம நிறைய ஸ்டஃபிங் வைக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம இந்த மாவை இதே போல் க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். கோதுமை மாவில் நம்ம செய்கிறதால இது ஒட்டுறதுக்கு பெரிய பாடெல்லாம் கிடையாது. லைட்டாக இந்த மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டாவே அழகாக ஒட்டி வந்துடும். எப்போவுமே பீட்ரூட் வச்சு பொரியல் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். இதை கடித்து சாப்பிடும்போதே அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நான் செஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு இதை பிச்சு காமிக்கிறேன். உள்ளே எவ்வளோ க்ரீமியாக இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பீட்ரூட் ஸ்டஃபிங் ரொம்ப ட்ரையாக இருக்காது, நல்ல ஒரு க்ரீமியான பதத்தில் இருக்கும். நம்ம சாப்பிடும்போதும் அது நல்லாவே தெரியும். இன்னொரு உருண்டை மாவை இதே போல் நம்ம தேய்ச்சி எடுத்துருக்குறோம். அதில் கொஞ்சமாக தான் பீட்ரூட் ஸ்டஃபிங் வச்சுக்கிறேன். உங்களுக்கு டேஸ்ட்டு இன்னும் அதிகமாக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுலேயே நீங்கள் கொஞ்சம் பன்னீர் போட்டு விட்டுக்கலாம். அல்லது நம்ம முதலையே செஞ்ச மாதிரி அந்த பீட்ரூட் ஸ்டஃபிங்கை மட்டும் கூட நீங்கள் வச்சு செஞ்சுக்கலாம். இப்போ இதே போல் நம்ம மாவை க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது நம்ம டிஃபனாக சாப்பிட்லாம், டின்னராக சாப்பிட்லாம், ஒரு ஸ்நாக்ஸாக கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குமா அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இப்போ நம்ம சப்பாத்தி செய்ய போகிறோம் அப்படின்னா சப்பாத்தியும் செய்யணும், குழம்பும் செய்யணும், சப்பாத்திக்கும் தேய்க்கணும். ஆனால் இது ஒரேடியாக வேலை முடிஞ்சிடும். குழம்பு செய்யணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. ரொம்ப சிம்பிள். சப்பாத்திக்கு மட்டும் மாவை பிசைஞ்சு வச்சுட்டு இந்த மாதிரி ஸ்டஃபிங் கொடுத்து நம்ம ரெடி பண்ணிட்டோன்னா அதையே வச்சு சாப்பிட்லாம். இதுக்கு குழம்பே தேவையே படாது, குழம்பு தேவை கிடையாது. இப்போ நம்ம இதே போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா வெந்து வரும்போது கொஞ்சமாக பட்டர் போட்டு விட்டுக்கோங்க. அதோட டேஸ்ட்டு இன்னும் அதிகமாகும், நல்லா வெந்தும் கிடைக்கும். இந்த ஸ்டஃபிங்கை நம்ம ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. சப்பாத்திக்கு மாவு மட்டும் பிசைஞ்சிட்டு இந்த ஸ்டஃபிங்கை நம்ம அப்படியே எடுத்து வச்சு கூட நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு டேஸ்டியான டிஃபன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம இன்னொன்று இதே போல் நம்ம வேக வச்சு எடுத்துட்டோம். இது பார்க்குறதுக்கே நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்த பீட்ரூட் தண்ணியும் நம்ம சேர்த்துருக்குறோம், அதனால் ஒரு பிங்கிஷ் கலரும் இருக்கும். உள்ளே நம்ம பிச்சு பார்த்தோன்னா அவ்வளோ சூப்பராக நல்ல க்ரீமியான பதத்தில் இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். நம்ம பிச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று நம்ம சாப்பிடாம விடவே மாட்டோம். ஒன்று சாப்பிட்டாலும் நமக்கு பத்தவே பத்தாது. மினிமம் நம்ம வந்து ரெண்டாவது சாப்பிட்ணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவோம். ஏன்னா அதோட டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம ஸ்டஃபிங் கொடுத்து அதுக்கப்புறம் தேய்க்கணும்னு அவசியமும் கிடையாது. நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ஸ்டஃபிங் கொஞ்சம் கூட வெளியே வரல பாருங்கள். இப்போ நம்ம பிச்சு பார்க்கலாம். உள்ளே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு க்ரீமியாக சாப்பிடும்போதே வாவ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ஜாய் பண்ணி தான் சாப்பிடுவோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது பிச்ச உடனேயே சாப்பிடணுன்னு தோணுது. வாயில் கடிச்சு பார்த்துட்டேன்னா வாவ், அவ்வளோ சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. நம்ம ஒரு பீட்ரூட் பொரியல் செஞ்சு சப்பாத்தி கூட செஞ்சு சாப்பிட்டாலும் இந்த டேஸ்ட்டெல்லாம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது, சான்ஸே இல்லை. இது அவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்டில் பீட்ரூட் இருக்குன்னா உடனடியாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உள்ளே நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்டஃபிங் வைக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.